நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சிவராஜன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உடம்பு பலவீனமா இருந்தாலும், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து போனாலும், இரத்த சோகை இருப்பதா தெரிந்தாலும் மருத்துவர்கள் உடனடியாக சொல்றது நார்ச்சத்துள்ள உணவு வகைகளை அதிகம் சாப்பிடுங்கன்னு. நார்ச்சத்துள்ள உணவு வகைகளை சாப்பிடும்போது அதிலுள்ள மற்ற சத்துக்களும் நேரடியாக உடலுக்கு கிடைக்கிறதோட பெண்களுக்கான ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துது. அது மட்டுமல்ல, மற்ற உணவுகளிலிருந்து கிடைக்கும் சத்துக்களை தசைகள் மற்ற உறுப்புகளுக்கு கொண்டு சேர்க்கும் பணியையும் நார்ச்சத்து செய்யுது. பழங்கள், காய்கறிகள், தானியங்களில் இருக்கும் நார்ச்சத்து பெண்கள் உடம்புல சுரக்கும் தேவையில்லாத ஈஸ்ட்ரோஜனை வெளியேற்றுது. அதிக சக்தி கொடுத்து சுறுசுறுப்போட இயங்க வைக்குது. நார்ச்சத்து குறைவான உணவை சாப்பிட்டா மலச்சிக்கல் வரும் வாய்ப்பு இருக்கு. உணவுல நார்ச்சத்தின் அளவை அதிகரித்தால் பக்கவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைவு. பழங்களில் இருக்கும் அளவிற்கு பழச்சாற்றில் நார்ச்சத்து கிடைக்கிறதில்ல. அதனால் பழங்களை சாறு புழிஞ்சு சாப்பிடக்கூடாது, அப்படியே சாப்பிட்றது தான் நல்லது. சிவராஜன் ஐயா, கொய்யா, வாழைப்பழம், பேரிச்சம்பழம், ராஸ்பெரி, பசலைக்கீரை, அவரைக்காயில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியும் இவற்றை சாப்பிட்றதுனால கிடைக்கும். புரதம், இரும்புச்சத்து, வைட்டமின்கள் இப்படி பல்வேறு சத்துக்கள் நிறைந்த பழங்கள், காய்கறிகளை அதிகம் நமது அன்றாட உணவுல சேர்த்துக்கணும். சத்து சக்தி நிறைந்த உணவை சாப்பிட்றதுனால பல நோய்களை நாம் தள்ளி வைக்கிறோம்னு புரிஞ்சுக்கணும். நல்ல உணவை, கலப்படமில்லாத உணவை ஒரு நாளைக்கு 3 வேளை இல்லை, 4-5 வேளையாக பிரித்து பிரித்து கூட சாப்பிடலாம். எப்படி பயிர்களுக்கு அடி உரம் தவிர மேலுரத்தை பல முறை பிரித்து போட சொல்லி நிபுணர்கள் வலியுறுத்துகிறாங்களோ அதுபோல நாமளும் உணவை பிரித்து சாப்பிடலாம். கோயமுத்தூர் மாவட்டம் ராமர் பண்ணை ஞான சரவணன், ஈரோடு மாவட்டம் சத்தி சுந்தரராமனையா போன்று பல விவசாயிகளும் ஆர்வத்தோடு இயற்கை விவசாயம் செய்கிறாங்க. ரசாயன உரங்கள் போடுறதே இல்லை, பூச்சிக்கொல்லி நோய்க்கொல்லி விஷயங்களை பயன்படுத்துறதே இல்லையா. ஏன் இப்படின்னு கேட்டதுக்கு, இயற்கை இடுபொருட்களை பயன்படுத்துறதுனால சாகுபடி செலவு வெகுவாக குறையுது, சத்துக்கள் பொதிந்த உணவுப் பொருள் கிடைக்குது, நாமளும் நல்லதொரு விளைபொருளை இந்த நாட்டுக்கு உற்பத்தி செய்து கொடுக்குறோங்கிற மன திருப்தி அவங்களுக்கு கிடைக்கிறதா இந்த விவசாயிகள் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் சிவராஜன் ஐயா, இந்த மாதிரி இயற்கையான முறையில் உற்பத்தியாகும் விளைபொருட்களுக்கு கூடுதலான விலை கிடைக்கணுங்கிற ஆதங்கமும் அவர்களிடம் இருந்துச்சு. அரிசி போன்ற உணவு தானியங்களுக்கு கூட கூடுதலாக கொஞ்சம் விலை கிடைக்குது. ஆனால் இயற்கை முறையில் உற்பத்தி செய்யப்படும் கரும்புக்கு சர்க்கரை ஆலையினரோ அல்லது வாங்கக்கூடிய நுகர்வோரோ அதிகமான விலை கொடுப்பதே இல்லை அப்படின்னு ஒரு விவசாயி சொன்னார். அவர் கேட்பதும் நியாயம்தானே? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.